ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்குள்ளே சாதி கலவரங்களை உருவாக்கும் எண்ணத்தோடு அவரை எழுதியுள்ள எழுதி இயக்கியுள்ள திரைப்படம் கவண்டம்பாளையம் என்கிற திரைப்படத்தை தமிழக அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி சமூக நீதி ஆட்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது இந்தியா கூட்டணி தமிழகத்திலே புதுச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மிகப்பெரிய வெற்றி பெற்று உள்ளது அதற்கு ஆண் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் திரைப்பட நடிகர் ரஞ்சித் அவர்கள் எழுதி வெளியிட்டுள்ள திரைப்படம் கவுண்டம்பாளையம் என்கிற திரைப்படம் வருகிற ஜூலை ஐந்தாம் தேதி திரையிடப்படும் என டெய்லர் வெளியாகியுள்ளது இந்த கவுண்டம்பாளையம் என்கிற திரைப்படம் சமூக அநீதிக்கு எதிராக சாதி மறுப்பு திருமணங்களுக்கு எதிராக கலப்பு திருமணங்களுக்கு எதிராக அதனை கொச்சைப்படுத்தும் விதமாக நாடக காதல் என்ற பெயரில் எங்களை போன்ற சமூக தலைவர்களை அவமானப்படுத்தும் வகையில் இழிவுபடுத்தும் வகையில் குறிப்பாக பட்டியலின மக்களையும் அவர்கள் மாட்டுக்கறி உண்பவர்கள் என்பது என்பதை பற்றியும் மிகவும் கேவலமாக எடுக்கப்பட்டுள்ள இந்த திரைப்படம் நடிகர் திரைப்பட நடிகர் ரஞ்சித் அவர்கள் எழுதி இயக்கியுள்ள திரைப்படம் கவுண்டமலை எனும் திரைப்படம் இந்த திரைப்படத்தை தமிழக அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும் அப்படி இல்லை என்று சொன்னால் ஜூலை ஐந்தாம் தேதி திரையரங்கில் வெளியிடும் பொழுது ரிலீஸ் என்று தமிழகம் முழுவதும் அனைத்து திரையரங்கு முன்பும் போராட்டம் நடத்துவதென நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் ஏனென்று சொன்னால் திரைப்பட நடிகர் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு சேனலில் பேசும்பொழுது நான் சாதி என்று அப்பட்டமாக கூறியுள்ளார் இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிக்கிள் செவன்டீன் தேண்டாமை ஒழிக்கப்பட்டுவிட்டது என்று சொல்கிறது ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக சாதி வெறியுடன் பேசக்கூடிய திரைப்பட நடிகர் இயக்குனர் ரஞ்சித் அவர்களை தமிழக அரசு காவல்துறை உடனடியாக அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவர் சாதி வன்மத்தோடு சாதி வெறியுடன் சுயமரியாதை திருமணங்களை அவமதித்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்குள்ளே சாதி கலவரங்களை உருவாக்கும் எண்ணத்தோடு அவர் எழுதியுள்ள எழுதி இயக்கியுள்ள திரைப்படம் கவனம்பாளையம் என்கிற திரைப்படத்தை தமிழக அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை ஏனென்று சொன்னால் நடிகர் ரஞ்சித் அவர்கள் ஏதோ திடீரென்று பெண்களுக்கு ஆதரவாக பேசுவதை போல் பாசங்க செய்து கொண்டிருக்கிறார் அவர் இருக்கக்கூடிய ஒரு அருகில் பொள்ளாச்சியிலே பாலியல் சம்பவம் நடந்த பொழுது அவர் வாய் திறக்கவில்லை இன்றைக்கு மணிப்பூரிலே பழங்குடியின பெண்கள் தாக்கும் பொழுது ஒரு சிறுத்து டெல்லியிலே பெண்கள் பாலியல் துன்புறுத்தல் அழைக்கப்படும் பொழுதெல்லாம் அவர்கள் வாய் மூடி வாயை மூடிக்கொண்டிருந்தார் வாய் திறக்கவில்லை ஆனால் அவருடைய சாதி பாசத்தின் காரணமாக அவர் சார்ந்த சமுதாயத்தை அவர் ஒரு அங்கீகாரம் திரைப்படத்துறையிலே அவர் மீண்டும் கால் ஒன்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு ஒரு சாதி வன்மத்தை உருவாக்கும் சூழ்நிலையில் கவடம்பாளையம் என்கிற ஒரு திரைப்படத்தை இயக்கியுள்ளார் ஆகவே இத்திரைப்படம் சாதி கலப்பு திருமணங்களுக்கு எதிராகவும் சுயமரியாதை திருமணங்களுக்கு எதிராகவும் அமைதியாக இருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்களிலே ஒரு மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாக்கக்கூடிய நிலைமை இத்திரைப்படத்தால் ஏற்பட இருக்கிறது கவண்டம்பாளையம் என்கிற பெயரில் நம்ம கோவை மாவட்டத்திலே ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது கவுண்டம்பாளையம் என்கிற பெயரில் ஆகவே இத்திரைப்படத்தை உடனடியாக தமிழக அரசு தடை செய்ய வேண்டும் இத்திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும் என ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சென்சார் போர்டு மத்திய அரசு நிறுவனத்திற்கு நாங்கள் கடிதம் எழுதியுள்ளோம் ஆகவே உடனடியாக தமிழக அரசு இத்திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும் நடிகர் ரஞ்சித் அவர்கள் அவர்களை கைது செய்ய வேண்டும் அப்படி ஜூலை அஞ்சாந்தேதி திரைப்படம் மீண்டும் வெளியிடப்படப்பட்டால் ரிலீஸ் அன்று நாங்கள் திரையார்கள் முன்பு அனைத்து முற்போக்கு அமைப்புகளையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம் மேலும் பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே சாதி பாகுபாடுகளை தவிர்க்க பல்வேறு வழிமுறைகளை வகுக்க ஓய்வு பெற்ற நீதி அரசர் சந்துர் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு அவர் கடந்த வாரத்தில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு பல்வேறு பரிந்துரைகளை வகுத்தெடுத்து ஒரு அறிக்கையை தாக்கல் செய்துள்ளார் ஆகவே அந்த அறிக்கையின்படி அதில் இருக்கிற வழிமுறைகளை உடனடியாக தமிழக அரசு பின்பற்ற வேண்டும் உடனடியாக அதை அமல்படுத்தி அதற்கு சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் ஆரம்பத்திலேயே சா தமிழகத்திலே சாதி பூசல்களையும் சாதி விதியல்களையும் சாதி சம்பந்தமான பாகுபாடுகளை களைய ஆரம்பத்திலே முறையிலே கிள்ளியேற வேண்டும் என்பதற்காக பள்ளி படிக்கின்ற காலகட்டத்திலே பள்ளிகளில் ஏற்படும் இந்த சாதி வன்முறைகளை நீதிபதி சந்துரு கம்சினா கொடுத்த அறிக்கையை உடனடியாக தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும் அதே போன்று இன்றைக்கு தமிழகத்திலே பட்டியலின மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் சமூக மக்கள் வசிக்கின்ற பகுதிகளிலே பல்வேறு அடிப்படை பிரச்சனைகளுக்கு தமிழக அரசு முக்கியத்துவம் வழங்க வேண்டும் குறிப்பாக அருந்ததியர் சமூகத்திலே ஏழு உட்பிரிவுகள் உள்ளது அருந்ததியர் சக்கிலியர் மாதியா மாதாரி பகடை தோட்டி செம்மான் ஆகிய உட்புறிகளை ஒருங்கிணைத்து அருந்ததிர் என சாதி சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும் அதே போன்று அருந்ததிகளுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்களால் மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது கல்வி வேலை வாய்ப்பிலே மூன்று சதவீத இடஒதுக்கீடு டாக்டர் கலைஞர் அவர்கள் வழங்கப்பட்டது அந்த இடஒதுக்கீடு வழங்கப்படும் பொழுது நீதிபதி ஜனார்த்தனம் கமிஷன் அடிப்படையில் அந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது அப்பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகையின் கணக்கெடுப்பின்படி அந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது ஆனால் எதிர்காலத்தின் மக்கள் தொகையின் அடிப்படையில் இந்த இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்க வேண்டும் என நீதிபதி ஜனார்த்தனம் கமிஷன் பரிந்துரை செய்துள்ளது ஆகவே தற்போது ஏறத்தாழ் இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது ஆகவே அந்த இடஒதுக்கீட்டை மூன்று சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக உயர்த்தி வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் கொங்கு மண்டலத்திலே ஆங்கிலேயர்கள் எதிர்த்து போரிட்ட தீரன் சின்னமலையோடு இணைந்து போரிட்டவர் மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டம் அமைக்கவும் பணிகள் நடைபெற்று வருகிறது தீரன் சின்னமலையினுடைய போர்படை தளபதியாக இருந்து ஒற்றப்படை தளபதியாக இருந்தவர் பாவீர் பொல்லான் அவர்களுக்கு அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட இடமான அர்ச்சனூர் கிராம நலமங்க வளையத்தில் நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் வருகிற ஆடி ஒன்று ஜூலை பதினேழு அன்று அவருடைய மாவீரன் பொல்லானுடைய இரநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியை நடத்துவதற்கு தமிழக அரசுக்குரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் உடனடியாக அதே இடத்தில் தமிழக அரசு சார்பில் நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் தமிழக அரசு இப்போ வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்கனவே செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்து எல்லா தமிழகத்தில் ஒரு தொடர்ந்து சம்பவம் கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டு பேர் இதுவரை மரணமடைந்திருக்கிறார்கள் இன்றைக்கு தமிழகத்திலே முழு மது விலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து அதாவது தொடர் விபத்துக்கள் தனிநபர் வருமானம் பாதிப்பு குடும்பத்தில் பெண்கள் வன் வன்முறை இது போன்ற காரணங்களுக்கு மிக அடிப்படை காரணமே மதுதான் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் மது ஒழிப்பு கொண்டு வர வேண்டும் தமிழகத்திலே போரண மது ஒழிப்பு நடைபெறப்படுது என்பது எங்களுடைய கோரிக்கை அதுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி வருகிறோம் ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்த அந்த பகுதி க கள்ளக்குறிச்சி பகுதியிலே அந்த மக்களுக்கு உரிய வாழ்வாதாரத்திற்கு அங்கே பிரச்சனை ஏனென்று சொன்னால் அங்கே அவர் மலை சார்ந்த பகுதிகளே இப்போ மக்கள் வசதி வருகிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய அவருடைய கல்வி மேம்பாட்டிற்கு அரசு உதவி செய்ய வேண்டும் அங்கே தொழில் வசதி வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு பிரச்சனை அங்கே தொழிற்சாலைகள் இல்லை அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் குறைவு ஆகவே இந்த மாதிரி பிரச்சனைகள்னு தான் கள்ளச்சாராயம் அதிகமாக அங்கே கரை உருண்டு ஓடுகிறது ஆகவே கள்ளச்சாராய ஒழிப்பு என்பதை விட அங்கே ஏற்கனவே கள்ளச்சாராயம் குறித்தவர்கள் ஏற்கனவே கள்ளச்சாரை விற்பனை செய்தவர்களும் கண்டறிந்து அவர்களுடைய குடும்பத்திற்கு வாழ்வாதாரத்திற்கு அரசாங்கம் மானிய கடனுதவிகள் வேலை வாய்ப்பு தொழில் போன்றவற்றை பெருக்குவதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்